ஹாய் எல்லாருக்கும் happy new year. நம்ம சித்து கேக் வெட்ட போகிறான்.
அவன் கையை பிடிச்சி வெட்டுப்பா.
நைட் கேக் வெட்ட முடியல, அதனால இப்போ வெட்டுறோம். நைட் சித்து நல்லா தூங்கிட்டான், சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு விட்டுட்டோம். அதனால் இப்போ வெட்டுறோம்.
எங்காச்சும்
கேக் எப்படி இருக்குது சித்து?
எப்படி இருக்க? எப்படி இருக்க? சூப்பரா இருக்கா?
happy New year சொல்லி சித்து எல்லாருக்கும்.
Happy new year சொல்லு.
சத்தமாக சொல்லு. நீ சொல்லுப்பா கேக் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு.
சூப்பர்.
ம்
உனக்கு வேணுமா? நல்லா இருக்கு.
பாய்.
சூப்பர்.
ஓகே சித்து, இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க?
கோவிலுக்கு
ஓகே, அடுத்து நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வெளியே சித்தார்த்து செய்யட்டை பண்ணிட்டு இருக்கான். மாஸ்க் போடணுமா, கழுந்துருச்சு, மாஸ்க் போடணும்னு சொல்லி அவங்க அப்பா கேட்டுன்னு இருக்கிறான்.
இங்கே பாரு சித்து,
அப்படி இல்லை, அப்புறம் வெளிச்சம் இருக்காது.
இப்படியே போகலாவா? ஓய் இப்படி
நட சித்து நடவா
சித்து நட, இப்படியே போ.
சித்தார்த் ஒரே குஷி, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல, இப்படி அப்படி சுற்றிட்டு இருக்கான்.
இங்கே பாரு சித்து.
கேஆர்புரம் சி வி ராமன் நகரில் இருக்கிற Shivan கோயில் இது.
போதும் போதும் நட. அப்பா அப்பா போறாரு பாரு.
கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. பெரிய Shivan வச்சிருக்கிறாங்க
இந்த சைடில் எடுத்து நல்லா இருக்கும். இப்படி எடு.
பாருங்க. சிவபெருமான் எவ்வளோ அழகா பெருசாக இருக்கிறாருன்னு.
ம்
இந்த கிளாஸ்ல எடு.
ஓம் நமச்சிவாய சொல்லு சித்து.
சிவலிங்கம்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நடப்பா. போங்க போங்க.
பக்கத்துலேயே பார்க் ஒன்று இருக்கு, குழந்தைங்க விளையாடுற பார்க்கு, ரொம்ப அழகா இருக்கு.
சித்து சாமி கும்பிடலையா? கும்பிட்டு
இங்க கும்பிடுவாங்க.
நட. ம் கும்பிடு,
சாமி.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிட்டு வா.
Okay, come on.
Jump பண்ணி ஜம்ப் பண்ணி கும்பிட்டு வரான் சித்தார்த்து.
இறங்கிக்கிறேன். இப்படி இப்படி இந்த பக்கம் வா.
கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போகலாம் இருப்பா.
ஓ ஹாய் சொல்லு. சரி நான் சொல்றேன், ஹாய் சொல்லுங்க பாரு.
ஹாய் சொல், ஹாய்.
சம்யுக்தா, அடியன் தங்கம், சேட்டு, சின்ன ரஜதி, பட்டு ரஜதி, தங்க ரஜதி. சித்து இங்க பாரு, ஸ்மைல் பண்ணு.
ஈவினிங் சித்தார்த் வந்து மோருக்கு போகலான்னு சொன்னா, அதனால தான் நாங்கள் இப்போ மோரில் இருக்கோம்.
ஆ
சித்துக்கு எக்ஸலேட்டரில் போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் மோருக்கு போகிறதுனா ரொம்ப குஷியாயிருவான். பாருங்க, ஒரு இடத்துல கூட நிற்க மாட்டான், ஓடிட்டே இருப்பான். சித்து அங்கேயும் இங்கேயும் ஓடாத, அப்பா கை பிடிச்சிக்கோ.
ஏய் அம்மா அப்பா கை பிடிச்சிக்கோ.
இந்த பக்கம் இருக்கு.
வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே கிடைக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச திங்ஸும் கிடைக்கும். எங்கள் பாப்பாக்கு எட்டு மாதம் ஆகுது. அவள் பிறந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் மோருக்கு கூப்பிட்டு வர்றது. இப்போ வரைக்கும் கூப்பிட்டே வரல.
பாப்பா ஃபர்ஸ்ட் டைம் வராங்க.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட்.
சித்துக்கு குஷியை பாரு. இது கிளாத் செக்ஷன். எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும்.
எல்லாம் வாயில தான். பெருசு. ஆ
சின்னது,
சின்னதா?
ஷார்ட். யாரு இது? இல்ல.
ம் ஆ எது இதுவா?
வாட்சா?
வாட்ச் அது பெருசாக இருக்குதா? அவங்க கை சின்னது.
உனக்கு உனக்கு சின்னதா பாரு, அதோ மேலே பாரு, ஸ்ட்ரைட்டா பாரு, அங்க பாரு, அங்க அங்க
அது எதுக்கு நான் ஸ்டெடி பேர் தான் அதெல்லாம்.
இங்க பாரு தங்கம். அது ஆ உனக்கு பாலா? அது அதான் அது மைக்ல பேசுறாங்கல்ல, ஏ, கண்டுபிடிச்சிட்டியா? ஆ, ஏஞ்சல், ஏஞ்சலா நீங்க, ஏஞ்சலா நீங்க. இங்க பாருமா, சம்யுக்தா, சேட்டு, லட்டு, ஏஞ்சலா நீங்க, ஏஞ்சலா செல்லக்குட்டி, சம்யுக்தா, சேட்டு, ஏஞ்சலா நீங்க, ஏஞ்சலா.
அனுப்பு.
வேண்டாமா? வேண்டாம், வேண்டாமா? நல்லா இருக்கும்.
வேணாம் விடு.
ம்.
வேணாம், வாங்கி வாங்கிக்கலாம்.
இதோட எங்கள் New year celebration முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். ஸோ சந்தோஷமாக இருங்க, happy யாக இருங்க. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்க.